ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வாங்கிட்டு வந்த பொருட்களை வந்து அந்தந்த பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கரெக்டாக நம்ம வீட்டில் வந்து இருக்கிற ஒரு அம்மாவாகட்டும் இல்லை லேடிஸ் வந்து பெரியவங்க யார் சமைக்கிறோமோ அவங்க தான் வந்து நம்ம கரெக்டாக இதை கொட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அங்கங்கேயும் வந்து சிந்தாமல் நம்ம வந்து சமைக்கிறது கரெக்டாக பயன்படுத்த முடியும். ஏன்னா நம்ம ஒரு அவசரத்தில் பாக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சமயத்துக்கு மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு பக்கத்துலேயே அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுருப்போம். தண்ணி பட்டு கைப்பட்டு கீழே கொட்டி மேலே கொட்டி ரொம்ப வந்து ஈரமாயிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் வாங்கிட்டு வந்ததுமே நம்ம வந்து அந்த சமயத்தில் கொட்டி வைக்க முடியல அப்படின்னாலும் அடுத்த நாள் காலையிலையோ இல்லை சாயங்காலமோ இந்த மாதிரி நம்ம எடுத்து கொட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுத்து பயன்படுத்துகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி தான் நானும் வந்து இந்த மஞ்சத்தூள், நாட்டு சர்க்கரை, சர்க்கரை, டீத்தூள், உப்பு இது எல்லாமே வாங்கிட்டு வந்ததும் கொஞ்சம் பிரித்து அப்படியே கொட்டி எடுத்து வச்சுருவேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கிங்க எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. அதனால் சரி உடனே எல்லாத்தையும் கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நான் எடுத்து கொட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் அதை வந்து கரெக்டாக செய்வாங்க. பார்த்திங்கன்னா உப்பு ஜாடியில் பாதி தான் உப்பு இருக்குது. எனக்கு வந்து இந்த உப்பு ஜாடி வந்து ரொம்பவே பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. 2 வாங்கிட்டு வந்தேன். கல் உப்பு ஒன்று கொட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூள் உப்பு கொட்டி வைக்கிறதுக்காக இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கல் உப்பு கொட்டி வைக்கிற ஜாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டோன்னா தான் நல்லாயிருக்கும் போல் இருக்குது. அந்த இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கிறது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக உடஞ்சி போயிடும் போல் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பாதுகாப்பாகவே வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலரு, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மூடியை தான் அப்பப்போ கீழே போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உடச்சிருவேன். நம்ம அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும்போது ஐயோ உப்பு போடலையே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோமா, ஈர கையோடு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வழுக்கி கீழே விழுந்துடும். அதனால தான் மூடி வந்து கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி இருக்கும். இதுதான் வந்து தூள் உப்பு கொட்டி வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்கிற ஜாடி.
இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே உடஞ்சிரும் போல் இருக்குது. அங்கங்கே அப்படியே வீரல் விட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நல்லா தாக்கு பிடிக்கும் போல் இருக்குது. நல்லா தான் இருக்குது ஓரளவுக்கு. இது ரெண்டு தான் நான் வச்சுருக்கிற ஜாடி. புளிக்கெலாம் வந்து வச்சுக்கிறது கிடையாது. புளி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவையானப்போ ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்குவேன். இதே மாதிரி உப்பு கொட்டி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஜாடி இன்னும் ரெண்டு ஜாடி வச்சுருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இதில் வந்து அள்ளி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்பப்போ எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கல் உப்பு ஒன்றுக்கு தூள் உப்பு ஒன்றுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அந்த பெரிய ஜாடியிலேருந்து எடுத்து போடும்போது மூடி வழுக்கி விழுந்துடுது, அங்கேருந்து அள்ளி எடுக்கும்போது இறஞ்சிருது. இதுன்னா கொஞ்சம் அடுப்பு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து போடும்போது உப்பு கீழே இறையாமல் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து உப்பு வந்து கீழே இறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா உப்பு வந்து வேஸ்ட் ஆகாத, கீழேயும் இறையாமல் நமக்கு கரெக்டாக கைக்கு அடக்கமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு வந்து தானியத்தை போட்டுட்டு நிறையா வாங்கி ஒரு அடுக்கு பானையில் கொட்டி வச்சுக்குவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இருக்கும் வீட்டில். நல்லா பெரிய அடுக்கு பானை மண் சட்டியில் வந்து கொட்டி வச்சுக்குவாங்க. புளியும் அதே மாதிரி ஒரு மண் பானையில் போட்டு வச்சுக்குவாங்க. நம்ம எந்த ஒரு பொருட்களையுமே வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி நம்ம எடுத்து அந்தந்த பாத்திரத்துக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதுவும் வேஸ்ட் ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.